ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் சிட்டி மொபைல்ஸ் கோயம்புத்தூர் பீளமேடு. இப்போ நம்ம இந்த இடத்துல மொபைல் ட்ரைனிங் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது இப்போ இருக்கிறாங்க நம்ம ஸ்டூடெண்ட்டு முடிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருமே இப்போ போய் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகிறாங்க, அதாவது இங்கே வர்றதுக்கு முன்னால் எல்லாருமே வந்து இந்த மொபைல் ஃபீல்டை பொறுத்தவரை எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஜீரோ நாலேஜில் தான் வந்தாங்க. இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்க போய் அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வர்றதுக்கு முன்னால் யாராக இருந்தாலும், அதாவது சார் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது சார், நான் படிக்கலை, நாலேஜில் எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. ரெண்டாவது நிறைய பேருடைய இது எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம வெளியூர்லேருந்து போனோம் அப்படின்னோம்னாக்கா அங்கே போய் எப்படி தங்குறது, சாப்பாடுகள்லாம் எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய கேள்வி இருக்குது. நம்ம இப்போ வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு எல்லாமே நம்ம பக்கத்துலேயே நம்ம எல்லாம் ரூம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோம். அதனால எந்த பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லாருமே இப்போ இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் எல்லாருமே வெளியூர்காரவங்க தான். ரெண்டாவது இப்போ ஏஜ் அப்படின்றது தேவையே கிடையாது. அதாவது நம்ம வந்து படிக்க போகிறது கிடையாது. இந்த இடத்துல வந்து தொழில் தான். பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக நம்ம வந்து டூல்ஸ் வச்சுருக்கிறோம். செப்பரேட்டாக எல்லாத்துக்குமே டூல்ஸ் இருக்குது. இதில் வந்து அதாவது நம்ம கீழே சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கிறோம். இந்த சர்வீஸ் சென்டருக்கு என்னென்ன மாதிரி மொபைலில் ஒரு மொபைலுக்குள்ளே என்னென்ன மாதிரி ப்ராப்ளங்கள் வருது, அந்த ப்ராப்ளத்தை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றத இந்த இடத்துல நம்ம ப்ராக்டிக்கலாக ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்கை இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மொபைலை வந்து சர்வீஸ் எப்படி பண்ணணும், அதாவது ஒரு மொபைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தண்ணியில் விழுந்தா என்ன பண்ணணும், ஒரு மொபைலில் பேட்டர்ன் லாக் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம எப்படி எடுக்கணும், இதுவே வந்து செட்டு ஹேங் ஆகுது அப்படின்னாக்கா என்ன மாதிரி பண்ணணும், இல்லை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் போட்டுட்டோம் சார் மொபைலே யூஸ் ஆகலை, இது என்ன கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள், எவ்வளோ வரும்னு சொல்லுங்கள், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஒவ்வொன்றும் டிஸ்பிளே உடஞ்சிருச்சு சார், டிஸ்பிளே நல்லா இருக்கு, மேலே இருக்கிற டச் மட்டும் போயிருக்குது, கிளாஸ் மட்டும் போயிருக்குது, சார்ஜர் ஏறல, திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கிறேன் சார், மைக்கு கேட்க மாட்டேது, ஸ்பீக்கர் கேட்க மாட்டேது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்கள் வரும். இந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையுமே எப்படி பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் கற்றுக்குறீங்க. 15 நாள் நீங்கள் முடிச்சு வெளியில போகவே டேரெக்டாக போய் உங்களால் ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சு என்ன சர்வீஸ் இருந்தாலும் என்னால் பண்ண முடியும் சார் அப்படின்ற ஃபீட்பேக்கோட தான் நீங்கள் வெளியில போவீங்க. இப்போ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் போய் இப்போ என்ன பண்ண போறாங்க, அவங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றத நம்ம அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தம்பி வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
சார் வணக்கம் சார். சார் அவினாசிலேருந்து வந்திருக்கோம் சார்.
ஓகே, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
கோகுல் சார்.
கோகுல்.
கோகுல்.
இப்போ இதுக்கு முன்னால் இந்த ஃபீல்டில் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா?
நாலேஜ் வந்து ஜீரோ தான் சார்.
சரி,
மொபைல் வந்து பேசிக்காக யூஸ் பண்ணுவேன், ஆனால் சர்வீஸ்லாம் பண்ண தெரியாது.
யூஸ் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ இதுக்கு முன்னால் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இங்கே வர்றதுக்கு முன்னால்?
இதுக்கு முன்னாடி வந்து நான் காலேஜ் தான் சார் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓ, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா?
கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார்.
சரி, ஓகே. அதாவது இப்போ இவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஜீரோ நாலேஜ். அதாவது மொபைல் நார்மலாக யூஸ் பண்ணுவார், வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவார், வீடியோ, ஃபேஸ்புக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவார், இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாமே. ஆனால் மொபைலுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றத வந்து ஐடென்டிஃபை பண்ண தெரியும். அதாவது ஒரு மொபைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்கா சார் எனக்கு டிஸ்பிளே உடஞ்சி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும், என்னென்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்றது தெரியும். ஆனால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்றது எப்படி அப்படின்றது தெரியாது. ஏன் அப்படின்னாக்கா இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. இப்போ நீங்க வந்தீங்களா தம்பி, இப்போ கத்துக்கிட்டீங்களா?
ஆமாம் சார். சார் ஃபுல்லாகவே கற்றுக்கிட்டோம்.
ஓகே
பேசிக் ஃபோன்லேருந்து இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க ஸ்மார்ட் ஃபோன் வரைக்கும் எந்த மொபைல் கொடுத்தாலும் இப்போ என்னால் சர்வீஸ் பண்ண முடியும்.
ஓகே, சர்வீஸ் பண்ண முடியும்.
ஆனால் அந்த அளவுக்கு வந்து இங்கே டீச் பண்ணியிருக்கீங்க.
Okay ஓகே
அதனால எனக்கு இப்போ வந்து ஒரு தனியாக வெளியே போய் ஒரு கடை கூட வைக்கலான்னு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
okay, super.
Thank you sir, thank you
Okay, நல்ல விஷயம். இப்போ நீங்க போய் இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுடைய இது இப்போ போன உடனே, இப்போ வெளியில போன உடனே என்ன பண்ணலாம்னு உங்களுடைய ஐடியா என்ன?
சார். ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே வந்து கடை பேசியிருக்கோம் சார்.
நல்ல விஷயம்.
சர்வீஸ் கடை போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் சார்.
இப்போ போய் இப்போ சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டீங்க.
ஸ்டார்ட் பண்ணலான்னு. ஆமாம் சார்.
ஓகே, சூப்பர். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
அதாவது நம்ம ஸ்டூடெண்ட் பேசுனா பார்த்துருப்பீங்க, இதே ஃபீட்பேக் தான் எல்லாத்துட்டையுமே வரும். அதாவது இப்போ வந்தாங்க ஜீரோ நாலேஜ், இப்போ முடிச்சுட்டு வெளியில போகையில் அவங்களால ஒரு கடை வச்சு என்னால் ரன் பண்ண முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு வந்துருச்சு. யாரா இருந்தாலும் கத்துக்கணும் அப்படின்ற ஐடியாவோட இருந்தீங்கனாலே போதும், ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா போதும். அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சார் நிறைய இடத்துல நான் வேலை தான் சார் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த கம்பெனிக்கு போனேன் என்னைய நிப்பாட்டிட்டாங்க, கொரோனாவில் வந்து என்னைய வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா ஒரு ஃபீல்டில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அந்த கம்பெனியில நிப்பாட்டிட்டாங்க, இப்போ ஒவ்வொரு கம்பெனிலையும் எனக்கு செட்டே ஆக மாட்டேங்குது சார், ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கிறேன், இதனால தான் சார் நான் சொந்தமாக ஒரு தொழில் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ சார் பண்ணணும், என்னால் பெருசாகலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது சார், ட்ரைனிங்க்கு எவ்வளோ சார் ஆகுது அப்படின்னு கேட்குறீங்க. இது நல்ல விஷயம். அதாவது பெரிய லெவலில் இந்த ஃபீல்டை பொறுத்தவரை இன்வெஸ்ட்மெண்ட் தேவையே கிடையாது. அதே மாதிரி நம்ம வந்து மற்ற இடத்துல மாதிரி 50,000 கொடுங்க 60,000 கொடுங்க அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. இந்த இடத்துக்கு இருக்கப்பட்டவங்களும் வரணும், இல்லாதப்பட்டவங்களும் வரணும், எல்லாருமே சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவோட தான் நம்ம இந்த இடத்துல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது பீஸ் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா நம்மளுடைய பீஸ் 15,000 ரூபா மட்டும்தான், சரிங்களா? இப்போ வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னீங்கன்னாக்கா ஸ்டே பண்ணுறீங்க, அந்த ரூமு ஃபுட்டு இந்த செலவு எல்லாமே வெறும் 20,000 ரூபாயில நீங்கள் முடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் 20,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க. அதாவது நம்ம லைஃப் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய விஷயங்கள் நிறைய நம்ம படிக்கிறோம் வைக்கிறோம் எல்லாமே, அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஃபியூச்சர்ல நமக்கு அதுக்கு உண்டு பலன் உண்டா அப்படின்னாக்கா நம்ம அதுக்கு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஃபீல்டை பொறுத்தவரை ஒரு 15,000 ரூபா செலவு பண்ணீங்கன்னாக்கா போதும், நீங்கள் தாராளமாக போய் உங்களுடைய லைஃப், அதாவது ஃபியூச்சருக்கும் நீங்கள் எந்த இடத்துக்கும் யாருக்கு கீழே நீங்கள் போய் வேலையை செய்ய வேண்டியதில்லை. சொந்தமாக ஒரு பிசினஸை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பாட்டில் உட்காந்துடலாம். அந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார் வரும்? இது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு ஒரு மேக்சிமம் ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்ததுன்னா போதும். சரிங்களா? பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டே வேணாம். 1 லட்ச ரூபா உங்களால் ரெடி பண்ண முடியும் அப்படின்னீங்கன்னாக்கா தாராளமாக வாங்க. கம்பல்சரி நீங்கள் 15 நாள் நீங்கள் முடிச்சு வெளியில் போகையில் ஒரு கடை வைக்கிற ரேஞ்சுக்கு எல்லாமே போயிடுவீங்க. அந்த மெட்டீரியல்ஸ் கிடைக்கிற இடத்துல இருந்து நமக்கு என்ன ரேட்டுக்கு வரும், நம்ம என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணணுன்றதுல இருந்து, இந்த சர்வீஸ் எப்படி அப்படின்றதுல இருந்து எல்லா ஸ்பேரும் என்னென்ன ஸ்பேர் நம்ம வாங்கி வைக்கணும், நமக்கு அக்சசரிஸ் என்னென்ன நம்ம வாங்கி வைக்கணும். அதே மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்னு எடுத்துக்கிட்டாக்கா கஸ்டமர் நம்மளுக்கு கொண்டாந்து கொடுக்கையில அந்த மெட்டீரியல்ஸோடைய இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு எவ்வளோ வரும், கஸ்டமருக்கு ஒவ்வொரு கம்ப்ளைண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ சார்ஜஸ் பண்ணணும், A to Z எல்லாத்தையுமே இந்த இடத்துல கற்றுக் கொடுத்துருவோம். 15 நாள் நீங்கள் முடிச்சு வெளியில் போகல உங்களுடைய மைண்டு கம்பல்சரி போய் ஒரு 1 மந்த் 2 மாசத்துல கடையை ஓப்பன் பண்ணிடணும் அப்படின்ற ஃபீட்பேக் கூட தான் நீங்கள் வெளியில் போவீங்க. சரிங்களா? இப்போ நம்ம அடுத்த ஸ்டூடெண்ட்டை நம்ம கேட்கலாம். தம்பி வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம் சார். சிவகாசிலேருந்து வந்திருக்கேன் சார்.
ஓகே, உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாங்களா?
பால் பிரபு.
பால் பிரபு. ஓகே, இப்போ வர்றதுக்கு முன்னால் இந்த ஃபீல்டில் ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா?
இல்லை சார், கார்ப்பரேட் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணேன் நான்.
சரி
எனக்கு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா.
சரி,
நான் ஃபஸ்ட்டு இதில் தான் வந்து ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு நாலேஜே கிடச்சிச்சு.
ஓகே ஓகே
சரி, இதில் வந்துட்டு ஹார்ட்வேர் ரீதியாக போவோம், இதெல்லாம் கற்றுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன்.
ஓகே, நல்ல விஷயம்.
நான் எதிர்பார்த்தது கூட நல்லாவே நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க.
ஓகே
எனக்கு ஓரளவுக்கு நல்ல நாலேஜ் வந்துருச்சு.
ஓகே ஓகே,
இப்போ நான் தனியாக ஒரு சர்வீஸ் சென்டர் வச்சாலும் என்னால் கண்டிப்பாக தனியாக சோலோவாக என்னால் பார்க்க முடியாது, பண்ண முடியும்.
பண்ண முடியும். அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கு.
கான்ஃபிடென்ட் வந்துருச்சு சார்.
சரி, ஓகே. இப்போ நீங்க அந்த கான்ஃபிடென்ட் வந்துட்டீங்க. ஏன்னா நிறைய பேருடைய கொஸ்டின் வந்து சார் எனக்கு எதுவுமே தெரியாது, வந்தா கத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக கற்றுக்கலாம் சார். ஈஸியாக தான். அவங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்மளுக்கு சொல்லித் தராங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம புரிஞ்சு கற்றுக்கிட்டா ரொம்ப ஈஸி. லாஜிக் மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஓகே, நல்ல விஷயம். இதே தான் சார், அதாவது உங்களால கத்துக்கிறணும், கடை வைக்கணும், அந்த ஐடியா மைண்ட் செட்டப் இருந்ததுன்னா போதும், தாராளமா இந்த இடத்துக்கு வாங்க. கம்பல்சரி நீங்க 15 நாள் முடிச்சு நீங்க வெளியில போகவே உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டப் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நம்ம போய் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகே இந்த கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்ற ஃபீட்பேக்கோட தான் வெளியில போவீங்க. சரிங்க, இப்ப நீங்க போய் அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு என்ன, எவ்வளவு நாள்ல ஸ்டார்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
கண்டிப்பாக பிஸ்னஸ் தான் சார். 1 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
1 மந்த்ல ஸ்டார்ட் பண்ண போறீங்க. சூப்பர், Advance வாழ்த்துக்கள்.
Thank you. கண்டிப்பாக சார்.
நல்ல விஷயம். அதாவது சார், இப்ப நிறைய பேர் எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன சார், ஒவ்வொரு இடத்துல எல்லாம் வந்து ஃபீஸ் வந்து 50,000 60,000 பண்றாங்க, நீங்க 15,000 ரூபாய்க்கு பண்றீங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது சார். அதாவது நம்மளுடைய நோக்கம் என்ன அப்படின்னாக்கா எல்லாருமே சொந்தமா பிசினஸ் பண்ணணும் சார். இன்னைக்கு இந்த 15,000 ரூபாய் கட்டுறதுக்கே என்கிட்ட நிறைய பேர் வந்து சார் 2 மாசம் 2 தவணையை கட்டலாமா, 3 தவணையை கட்டலாமா சார், ஏதாவது டிஸ்கவுண்ட் பண்ண முடியும், இந்த அமௌண்ட்டுமே ரெடியே பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க நிறைய பேர். நம்மளுடைய ஒரே நோக்கமே என்ன அப்படின்னாக்கா கஷ்டப்படுறவங்களை கை கொடுத்து மேலே தூக்கி விடணும். அந்த எய்ம்ல தான் சார் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால யாரா இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு காசு பணம் இருக்குது சார் அப்படின்ட்டு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை சார் என்கிட்ட அமௌண்ட் இல்லை சார், இவ்வளோதான் சார் இருக்கு என்னோட பட்ஜெட்டு அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த இடத்துல ஒரே மாதிரி தான் கிளாஸ் சொல்லி கொடுக்க போகிறோம். அதனால 15 நாள் நம்மளை நம்பி வந்துட்டீங்கன்னா போதும். 15 நாளில் நீங்கள் போய் ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த லெவலில் தான் இந்த இடத்துல ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஓகே தம்பி, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நல்ல முறையில் போய் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார்.
சரிங்களா தம்பி?
சரிங்க.
வணக்கம்.
வணக்கம்.
பேர், உங்க பேர் தெரிஞ்சுக்கலாங்களா?
சுந்தர்ராஜன்.
சுந்தர்ராஜன். ஓகே. எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் குற்றாலம் தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து.
தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து. சரி, வர்றது இந்த ஃபீல்டை எதனால நீங்க செலக்ட் பண்ணீங்க?
நான் வந்து காலேஜ் முடிஞ்சு ஒரு 2 வருஷம் ஆகுது.
ஓகே,
ஒர்க் எங்கேயும் நான் போயிட்டு கொஞ்சம் ஸ்டேபிளாக இல்லை. சரி, நம்மளா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்தேன்.
சரி சரி, ஓகே,
நமக்கு இந்த ஃபீல்டு பற்றி எதுவும் தெரியாது. ஆல்ரெடி இங்கே வரும்போதே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. இந்த 15 நாளில் நம்ம என்ன கற்றுக்கலாங்கிற மாதிரி வந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு 10 to 12 டேஸ்லேயே நமக்கு வந்துட்டு எல்லாமே இதை பற்றி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. ஓகே
நம்ம இதை முடிச்சுட்டு வந்துட்டு வெளியில் போயிட்டு நம்ம ஒரு வேலைக்கு போகலாம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்தேன். பட் ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெளியில் போனால் நம்ம ஒரு பிஸ்னஸே பண்ணிடலாம், நம்ம எதுக்கு வந்து வேலைக்கு போனால் அந்த மாதிரி ஒரு இது அந்த அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கப்புறம் நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு நம்ம வெளில போய் ஒரு கடை வைக்கணும்னா எங்கே இந்த ஆக்சசரிஸ்லாம் எங்கே வாங்கணும், அதுக்கப்புறம் நம்ம இந்த இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு நம்ம வெளியில் எப்படி சேல் பண்ணணும், கஸ்டமர்கிட்ட எப்படி டீல் பண்ணணுங்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாமே ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பா.
நமக்கு இப்போ வந்துட்டு அந்த வேலை பார்க்குறோங்கிற ஒரு எண்ணம் போயிட்டு நம்ம வந்து ஒரு கடை வச்சு நம்ம வந்து ரன் பண்ணிடுறாங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு இதாயிடுச்சு.
ஓகே, சூப்பர். ஓகே,
இப்போ நான் போயிட்டு ஒரு கடை ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நமக்கு எல்லாமே ஓகே இருக்குது.
கான்ஃபிடென்ட் இருக்கு உங்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, ஓகே. அதாவது தம்பி இப்போ சொன்னார், இவர் ஃபர்ஸ்ட் டே வரையில இவங்களுடைய அத்தை தான் கொண்டாந்து ஜாயின் பண்ணி விட்டாங்க. அவங்களுடைய கொஸ்டின் எப்படி இருந்ததுனாக்கா, சார் இந்த மாதிரி முடிச்ச உடனே அவருக்கு ஏதாவது ஜாப் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், தாராளமாக பண்ணி கொடுக்கலாங்க மேடம், ஜாப்பு எக்கச்சக்கமான வேகன்சி இந்த ஃபீல்டுக்கு இருக்கு, எனக்கே நிறைய என்கொயரிஸ் எல்லாமே வந்துகிட்டு இருக்கோம். பெரிய பெரிய மொபைல் ஷாப்பில் இருந்து சர்வீஸ் சென்டருக்கு வந்து சார் உங்களுடைய ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தால் எனக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் தாராளமாக ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்பையில நான் ஒரு வார்த்தை சொன்னேன், மேடம் இப்போ நீங்கள் வந்து வந்த உடனே இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த வார்த்தை கேட்குறீங்க, ஆனால் 15 டேஸ் முடிச்ச உடனே நீங்கள் இந்த வார்த்தை கேட்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா அவருடைய ஃபீட்பேக் வேற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டு பண்ணி வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு தொழில் நீங்கள் என்ன கொண்டாந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டீங்க, ஆனால் அவருக்கு ஒரு லைஃப்பை காட்டி விட்டுருங்க, ஒரு 1 லட்ச ரூபா மட்டும் ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு. நாங்கள் தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம் சார் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அவர் கம்பல்சரி வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் வருவார் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதே லெவலில் தான் இவர் கான்ஃபிடண்டாக இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொன்று அவங்க கேட்டாங்க, அதாவது சார் அந்த 15 நாள் நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அவரால் இங்கே இருக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டாங்க. தாராளமாக இந்த இடத்துல இருக்கலாம். அதாவது கீழே சர்வீஸ் சென்டர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா நம்மளுடைய கஸ்டமருடைய மொபைல்ஸ் எல்லாம் லைவ் மொபைல்ஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா. இந்த இடத்துல 15 நாள் நீங்க ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க 1 மந்த் வேணாலும் இருக்கலாம், 2 மந்த்ஸ் வேணாலும் இருக்கலாம், இல்லை எவ்வளவு நாள் உங்களுக்கு இருக்கணும்னு தோணுதோ தாராளமா இருந்து சர்வீஸாக இருந்தாலும் சரி, சேல்ஸாக இருந்தாலும் சரி. இது போக நம்ம இடையிலாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை வந்து டெய்லி வந்து நம்ம வந்து பர்ச்சேசிங் கொண்டு போவோம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் சர்வீஸ் சென்டருக்கு. அப்பையெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் நம்ம கூட்டிட்டு போய் அந்த சர்வீஸ் அக்சசரிஸ் வாங்குற இடத்தையும் காட்டிட்டு நம்ம அந்த அக்சசரிஸ் வந்து எப்படி நம்ம வந்து ஒவ்வொரு மொபைலுக்கு ஸ்பேஸ் செக் பண்ணி வாங்குற விஷயத்தையும் என்ன ரேட்டுக்கு வரன்ற விஷயத்தையும் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே நம்ம சொல்லி கொடுத்துறோம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து எதுக்குமே மறைச்சு வச்சு நம்ம பண்றதே கிடையாது. எல்லாத்தையுமே பிசினஸ். ஏன் அப்படின்னா இவங்க வந்திருக்கிறது பிசினஸ் பண்ண போறாங்க. இப்ப இந்த இடத்துல இருந்தே அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பிசினஸ் வேணுன்ற ஐடியாவே நம்ம கொடுத்துறோம். இவங்க தான் போறாங்க, இவங்க தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டே வர்றாங்க, இவங்க தான் அதையே ரெடி பண்ணி கஸ்டமருக்கே இவங்க தான் டெலிவரியே பண்றாங்க. அப்படிங்கிறப்ப இவங்க போய் ஒரு சர்வீஸ் சென்டர் ஆரம்பிச்சு என்ன பண்ணணுமோ அதை இந்த இடத்துலயே பண்ணிடுறாங்க. இதே மாதிரி நீங்களும் தாராளமா வாங்க. எந்த இதுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், எனக்கு அனுபவம் இல்லை, நான் வந்து படிக்கலை, எந்த இதுக்குமே வேண்டாம், எந்த தயக்கமுமே வேண்டாம். என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. 15 நாள் நீங்க முடிச்சு போயில ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அதுக்கு கேரண்டி சார். சரிங்களா? சரிங்க தம்பி, இப்போ நீங்க போய் எவ்வளவு நாள்ல ஏதாவது கடை ஓப்பன் பண்ணணுன்ற ஐடியா இருக்கா?
போயிட்டு எப்படியும் ஒரு 15 to 20 டேஸில் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அத்தைகிட்ட யாராவது பேசுனீங்களா? அத்தை சொல்லிட்டாங்க.
ம்.
இடையில உங்க அத்தை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பையன் எதுவும் குறுப்பு பண்றானா, என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு.
ஆ ஆ
இல்லைங்க மேடம், கரெக்டா இருக்கிறாரு, வர்றாரு, எல்லாம் கத்துக்கிட்டு இருக்கிறாரு, நீங்க அவர்கிட்டையும் ஃபீட்பேக் கேளுங்க என்ன அப்படின்ட்டு.
சரிங்க.
நீங்க போய் நல்ல முறையில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஒரு கண்டிப்பாண்ணே.
ஏன் அப்படின்னாக்கா உங்களை வந்து உங்க மேல நம்பிக்கையோட உங்க அத்தை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க.
கண்டிப்பாக.
கம்பல்சரி நீங்க போய் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி என்ன சப்போர்ட்டாக இருந்தாலும் ஃபியூச்சர் சப்போர்ட் கேளுங்க.
ஓகேண்ணே, ஓகே.
சரிங்களா? அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், நல்ல முறையில் போயிட்டு வாங்க.
நன்றிண்ணே. ஓகே.
Hi bro, இங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கம் சார். மணப்பாறையிலேருந்து வந்தேன்.
மணப்பாறை. உங்க பேர் தெரிஞ்சுக்கலாங்களா?
பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியன். இப்ப வர்றதுக்கு முன்னால என்ன எல்லாம் ஐடியாவோட இந்த இடத்துக்கு வந்தீங்க?
நான் பேக்கரியில் இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டுருந்தேன்.
பேக்கரியில் ஒர்க் பண்றீங்களா? சரி, ஓகே,
ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா வந்துச்சு. ஃபுட் பிஸ்னஸ்னால அது கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்துச்சு.
சரி,
அதுக்காக சரி வேறு என்ன ஃபீல்டு சூஸ் பண்ணலான்னு பார்த்தப்போ இது கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ஓகே,
சரி மொபைல் சர்வீஸ் போகலாம் அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இது ஃபீஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சரி நான் கொஞ்சம் டவுட்டில் தான் வந்தேன்.
சரி,
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஓகே.
அதாவது அவரே சொல்லிட்டாரு, அதாவது பீஸ் கம்மியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் பட்டிருக்கிறாரு. இப்போ அந்த டவுட்டுக்கு நீங்க வந்து, ஏன்னா நிறைய பேர் பார்க்குறவங்க அந்த ஃபீட்பேக்ல தான் இருக்கிறாங்க. இப்போ நீங்க அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, நீங்கள் எதுவும் அதெல்லாம் பற்றி யோசிக்க தேவையில்ல. ஃபீஸ் கம்மியாக இருந்தாலும் நல்லாவே சொல்லித்தராங்க. இங்கேருந்து வெளியே போகையில் உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற மைண்ட் செட் வந்துடும், உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த அளவுக்கு சொல்லித்தராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், அதாவது நம்ம ஃபீஸ் வந்து 15,000 ரூபாய் கட்டினாலும் சரி, அதுவே 1.5 லட்ச ரூபா கட்டினாலும் சரி, எல்லா இடத்துலையுமே மொபைல் சர்வீஸ் கற்றுக் கொடுக்குறோம். இந்த இடத்துலையும் ஒரு சார்ஜர் பின் மாற்றணும்னாலும் எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்குறோமோ அதே தான் அங்கேயே நீங்கள் கற்றுக்கிற போறீங்க. நீங்கள் 15,000 ரூபாய் கட்டி நீங்கள் கற்றுக்கிட்ட இடத்துல ஒரு கஸ்டமர் சர்வீஸ்க்கு வரையில நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கனாலும் கஸ்டமருக்கு அதே சார்ஜஸ் தான் வாங்க போறீங்க. 1.5 லட்ச ரூபாய் கட்டி நீங்கள் பண்ணிக்கிட்ட கற்றுக்கிற இடத்துலையும் ஒரு சார்ஜர் பின்னா சார் நான் வந்து கஸ்டமரை நீங்கள் போய் பேச முடியாது, நான் 1.5 லட்ச ரூபாய் கட்டி நான் படிச்சுட்டு வந்துருக்கிறேன் சார், அதனால நான் பின்னு மாட்டி கொடுத்துருக்கிறேன், எனக்கு நீங்கள் 600 ரூபா கொடுங்க 700 ரூபா கொடுங்கன்னு கேட்க முடியாது. எல்லா இடத்துலையும் ஒரே சார்ஜஸ் தான் வாங்க முடியும். சரிங்களா? ஆனால் நம்மளும் இதே இந்த மொபைல் ஃபீல்டில் எல்லா இடத்துலையும் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதே சர்வீஸ் தான் இந்த இடத்துலையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஓகே தம்பி, இப்போ நீங்கள் போய் என்ன பண்ணலாம்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்குங்களா?
நான் ஒரு 2 மாதம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஐடியா
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க. ஓகே, கான்ஃபிடனோட இருக்கிறீங்களா?
கான்ஃபிடன்ஸ் இருக்குது. மணி இல்லாத பிரச்சனைனால, மணி ப்ராப்ளம், அதனால okay 2 மாதம்.
Money problem. Okay, right, okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணி ப்ராப்ளத்தை ரெடி பண்ணிட்டு அதிகபட்சம் தீபாவளிக்குள்ள கடையை ஓப்பன் பண்ணுங்க. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
Thank you.
நல்லா வாங்க. சரிங்களா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் தான் சீனியர் இருக்கிறது இல்லையா? ஓகே, இப்போ நீங்கள் வர்றதுக்கு முன்னால் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். நான் கோயம்புத்தூர் வடவள்ளியில் இருக்கேன்.
சரி, ஓகே,
ட்ராவல் ஏஜென்சி வச்சுருக்கேன். இப்போது வருங்காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி என் பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த ஸ்டெப்ஸ் போகணும் இல்லையா? ஒரே இடத்துல உட்காரக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னும் புதுசு புதுசாக கற்றுக்குறோம். அது கற்றுக்கிற மூலம் நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் தான்.
ஓகே,
ஸோ இது நிறைய 6 மாசமாக நம்ம தேடுதலுக்கு அப்புறம் நான் வந்து சிட்டி மொபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அணுகுனேன். உங்கள் பேச்சுகள் மற்றும் நீங்கள் பேசும் போதே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க, இவ்வளோ ரேட் இருக்குது அதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி எதுவும் சொல்லலை. நீங்கள் மெயின் வந்து காசுங்கிற ஒரு விஷயம் இல்லைங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அவங்க எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது எனக்கு உங்க மேலே ரொம்ப நம்பிக்கை வந்தது. ஸோ அந்த ஒரே ஒரு காரணத்துக்கு மெயினாக வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே எப்படி சொல்லித்தரீங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஒரு முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் தான் பார்த்தேன். ஆனால் வந்து இங்கே சொல்லிக் கொடுத்த விதங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ எல்லாமே ஃபுல்ஃபில்லாக கற்றுக்கிட்டேன். என்னோட தொழிலோட சேர்த்து நான் கண்டிப்பாக சேர்ந்து தான் செய்ய போகிறேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம், சந்தோஷம்.
கண்டிப்பாக வந்து சிறப்பாக இருக்கும். நீங்களும் வந்து இங்கே இவர்களோட அணுகுங்க, கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதான்
ஓகே, சந்தோஷம். இப்போ போய் எவ்வளோ நாள் அந்த ஃபீல்டில் நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
இன்னும் ஒரு மாதம் காலம்.
ஒரு மாதத்துக்கு ஆஃபீஸுக்கு இருக்கு.
ஆல்ரெடி என்கிட்ட ஆஃபீஸ் இருக்குது.
ஓகே ஓகே,
இன்னும் ஒரு மாதம் காலம் கழித்து நான் கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவேன்.
நல்ல விஷயம், சந்தோஷம். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
கூப்பிடுங்க கண்டிப்பாக. எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் கேளுங்க. எப்போ நிறைய அண்ணா வந்து கோயம்புத்தூர், நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் இருக்கும்.
கண்டிப்பாக
அதாவது லோக்கலில் இருக்கிறவங்க ஃபியூச்சரில் எப்போ என்ன டவுட்டாக இருந்தாலும் சரி தாராளமாக இந்த இடத்துக்கு வரலாம். எப்போ வேணாலும் இந்த இடத்துல வந்து என்ன வேணாலும் இந்த இடத்துல வந்து இருக்கிற டூல்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே எடுத்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு போகலாம். நம்ம 15 நாள் இந்த இடத்துல ட்ரைனிங் முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு இங்கே நம்ம போகலாமா, அலோட் பண்ணுவாங்களா, அந்த தயக்கமே வேண்டாம். யாராக இருந்தாலும் நம்மளுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்டு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் எல்லாருமே வருவாங்க போவாங்க. அந்த அளவுக்கு இந்த இடத்துல எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகேங்கண்ணா, நன்றி.
நன்றி சார்.
All the best.
கண்டிப்பாக.
தம்பி வணக்கம்.
வாங்க சார்.
வணக்கம். உங்க பேர் தெரிஞ்சுக்கலாங்களா?
சதீஷுங்க சார்.
சதீஷ். ஓகே, எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
கோயம்புத்தூர் மணிகரப்பாளையம் கணபதி மணிகர.
கோயம்புத்தூர்ல. ஓ, கணபதி மணிகாரம்பாளையம். ஓகே. வர்றதுக்கு முன்னால் வந்து என்ன தம்பி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேங்க சார்.
ஓ சரி
அந்த கம்பெனி கொஞ்சம் செட் ஆகலை.
சரி
சரி, சேலரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாரி இருந்துச்சு.
சரி சரி,
சரி, அதுக்கப்புறம் நான் வந்து சொந்தமாக ஒரு தொழில் கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தேன். அப்புறம் யூடியூப்பில் பார்த்தேன். இதுமாரி யூடியூப்பை பார்த்து தான் வந்தேன்.
Okay okay. இப்போ யூடியூப் பார்த்து இங்கே வந்தீங்க. ஓகே, நீங்கள் ஒரு எய்மோட வந்திருப்பீங்க. இப்போ உங்களுடைய அந்த இதெல்லாமே உங்களுக்கு இங்கே இந்த இடத்துல ஃபுல்ஃபில் ஆச்சா?
ஃபுல்ஃபில் ஆச்சுங்க சார்.
ஓகே
ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வந்த உடனே இது கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே
அப்புறம் மைண்ட் செட் இதிலே ஃபோக்கஸ் பண்ணனால கரெக்டாக அந்த ஒரு இதுக்கு லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
Okay okay. இப்போ அடுத்தும் போய் இப்போ நீங்கள் ஆல்ரெடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, அந்த மாதிரி இப்போ ஏதாவது நீங்கள் பண்ணலாம் ஐடியாவா, இல்லை இப்போ இந்த பிஸ்னஸ் லைனில் போகலாம் ஐடியாவா, என்ன பண்ணலாம்? உங்களுடைய ஃபியூச்சர் பிளான் என்ன?
இல்லை, இந்த வந்து சொந்தமாக கடை போடலான்னு தான் பிளானு. இந்த 1 மந்த்துக்குள்ளே கடை போட்டுருவேன்.
இப்போ 1 மந்த்தில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா.
பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா.
ஓகே, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். ஓகே, ஏதாவது கடை இது பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா?
இல்லைங்க சார், கடை பார்த்துட்டு தான் இருக்கோம். அது அமௌண்ட்டு கொஞ்சம் செட் ஆனவுடனே கடையை போட்டுருவோம்.
சரி சரி, ஓகே, நல்ல விஷயம். ஏன் அப்படின்னா இன்னொரு விஷயம், நீங்கள் கம்பெனியில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணீங்க. இப்போ அதே மாதிரி எனக்கு என்கொயரி பண்ணுற எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து கம்பெனிகள்ல இருந்து தான் ஒர்க் பண்ணுறவங்க தான் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம வந்து சொந்தமாக வந்து கடை போகிற அளவுக்கு வந்துட்டாவே நார்மலாக நல்ல பட்ஜெட்டில் எடுக்கலாம். ஒன்றும் அவ்வளோக்கு பிரச்சனை இல்லை. கம்பெனிலே போயிட்டோம்னா அவனுக்கு கீழே நம்ம வேலை செய்கிற மாரி கொஞ்சம் இதாகும். அது நம்மளே ஒரு சொந்தமாக ஒரு கடை ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளே ஒரு பிஸ்னஸ்ஸு இந்த மாரி ரேஞ்சுக்கு நம்மளே போயிடலாம். அதாவது கம்பெனியில் இருந்துகிட்டே இருந்தால் அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதே நம்ம பிஸ்னஸ் பண்ண ஐடியா வந்துட்டோம்னா நம்ம போட்டுக்கு நம்ம பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த ஒரு கான்செப்டில் தான் நானே வந்தேன் இங்கே.
கண்டிப்பாக நல்ல விஷயம், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
போய் நல்ல முறையில் இனிமேல் யாருக்கு கீழே வேலை செய்யாமல் சொந்தமாக தொழில் பண்ணி வாழ்க்கையில் மேலே மேலே வரணும் அப்படின்றது நம்மளுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். சரிங்களா?
Thank you sir.
நல்லா வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பேசியிருப்பாங்க, கேட்டீங்க. இவங்க எல்லாருமே போய் பிஸ்னஸ், எல்லாருமே பிஸ்னஸ் தான் பண்ண போகிறாங்க. நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ட்டு தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும் அப்படின்ட்டு தான் எல்லாருமே கால் பண்ணுறீங்க. கம்பல்சரி இந்த இடத்துல இருந்து நீங்கள் போகையில் ஒரு கடை வைப்பீங்க. அதுக்கு இந்த சிட்டி மொபைல்ஸ் பக்கபலமாக இருக்கும். என்றைக்குமே உங்களுக்கு ஃபியூச்சர் சப்போர்ட்ல இருந்து என்றைக்குமே உங்களுடைய கான்டாக்ட்லேயே இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னாக்கா, இப்போ தம்பி சொன்ன மாதிரி தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் சார். சார் அதெல்லாம் விட்டுருங்க சார். கஷ்டம்ன்றது வந்து அடுத்த நம்ம ஸ்டெப், அதுக்கு உண்டான முயற்சியை பண்ணணும் சார். நம்ம அப்படியே இன்னும் நம்ம அப்படியே இருக்கிறோம் சார், நம்ம போனோம்னா அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, எதையுமே யோசிக்க கூடாது சார். எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக மட்டும் யோசிங்க, சரிங்களா? பாசிட்டிவாக யோசிக்கிறவங்க, சொந்த காலில் நிற்கணும்னு நினைக்கிறவங்க சிட்டி மொபைல்ஸ் வாங்க. தாராளமாக போய் நீங்கள் என்ன நினச்சி வர்றீங்களோ அதை போய் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் தட்டுப்படுது அப்படின்னாக்கா, உங்களுக்கு தேவைப்படலை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்களுக்கு தேவைப்படும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய் பாய். பத்மநாபன்.
வாழ்த்துக்கள். பவுல் பிரபு தம்பி, வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா சார்.
பாலசுப்ரமணியன், வாழ்த்துக்கள். தம்பி சதீஷ், கோவை சதீஷ், வாழ்த்துக்கள் தம்பி.
Thanks sir.
Gokul Selvaraj, வாழ்த்துக்கள் தம்பி. தம்பி சுந்தரராஜன், வாழ்த்துக்கள். சரி, போய் நல்லபடியா ஸ்டார்ட் பண்ணி மேல மேல வரணும், சரிங்களா?